வேலை இழந்தவர்களுக்கு பழைய இடத்துல வேலை கிடைக்கும். வெளியில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். குடும்பத்தில் பிரிவினை இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குழந்தைகளுடைய கல்விக்காக குழந்தைகளை வெளிநாடு அல்லது வெளிநாட்டில் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நெடுநாளாக நோய் வாய்ப்பட்டவர்களுக்கு தகுந்த மருத்துவரோ நான் ஆஸ்பத்திரியோ கிடைச்சி அது மூலிமா விமோச்சனம் உண்டு. இதை கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இது கல்வித்துறையில் சிறப்பு பெறுவதற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனும் அதுக்கு உறுதுணையாக இருப்பார்.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம்.
கும்பராசி நேயர்களே, கும்பராசிகளுக்கு வைகாசி மாத பலன். சார் ஜென்மத்தில் சனி வந்திருக்கு சார், இதில் வைகாசி மாதம் வேறு, அடுத்தடுத்து மேலே மீனத்தில் இருந்து மிதனம் முடிக்க நாலு கிரகங்கள். ஏற்கனவே இந்த மாதம் நிறைய பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறேன். வேலை இழந்தவர்களுக்கு பழைய இடத்துல வேலை கிடைக்கும். வெளியில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். குடும்பத்தில் பிரிவினை இருந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குழந்தைகளுடைய கல்விக்காக குழந்தைகளை வெளிநாடு அல்லது வெளிநாட்டில் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நெடுநாளாக நோய் வாய்ப்பட்டவர்களுக்கு தகுந்த மருத்துவரோ நான் ஆஸ்பத்திரியோ கிடைச்சி அது மூலிமா விமோச்சனம் உண்டு. இதை கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கு இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். இது கல்வித்துறையில் சிறப்பு பெறுவதற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனும் அதுக்கு உறுதுணையாக இருப்பார். பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடன் காட்சியில் இருக்கிறவங்களுக்கு கடனில் இருந்து விடுபடுவதற்கு, அதாவது கடன்காரங்களே போதுமான அவகாசம் கொடுப்பதற்கு, அந்த டார்ச்சர் இல்லாமல் இருந்தாலே நீங்கள் உங்கள் மூளை வேலை செஞ்சு அடுத்து தொழில் அபிவிருத்தி பண்ணுவீங்க. அந்த மாதிரி அமைப்புக்கு உண்டான கிரகங்களும் வைகாசி மாதம் மூணாம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வருது. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் சம்பந்தப்பட்ட வலி, உறவு முறையில் சிறு சிறு மன கஷ்டம், தயக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது முற்றிலுமாக நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு. வெற்றி மேலே வெற்றினா அவங்க பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு வெற்றி, உங்கள் மனசு ப மகிழ்ச்சி கொள்ளும். அதனால தான் அது வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு. மாணவ மணிகளுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லா கிரகமும் கெடுதல் பண்ணிடாது. எல்லோருக்கும் அந்த மாத பலன்கள் வித்தியாசப்படும். ஒரு ராசியில் இருந்தாலும் பெரியவங்களுக்கு எப்படி, குழந்தைகளுக்கு எப்படின்னு வித்தியாசம் இருப்பதனால படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் பரிதவிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அது படிப்பு தான். அந்த படிப்புக்கு தடங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் வைகாசி மாதம் கும்பராசி கிடையாது. அதனால் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துறது மேலும் நன்மையை பயக்கும்.
குழந்தைகளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு விளையாடும் பொழுதோ அல்ல இரும்பு சம்மந்தப்பட்ட இதோ அதை கேட்டு திறக்கும் பொழுதோ இடிச்சிடாமல் துரு ஏறிடாமல் வெட்டிடாமல் இருப்பதுக்கு பெற்றோர்கள் கவனமாக இருங்க, குழந்தைகளும் கவனமாக இருங்க. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறந்தா சார் ஜென்ம சனி இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு ஒன்றும் செய்யாது. குழந்தைகளுக்கு ஒன்பது வயசு முடிக்க எந்த கிரகமும் வேலை செய்யாது. தாராளமாக இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வைகாசி மாத பலனையும், நீ அடுத்து சனி வக்கர பயிற்சி, குரு வக்கர பயிற்சி, இப்போ மாறின குரு பயிற்சி, வைகாசி மாத பலனாக எடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பின்னாடி மகத்தான வாழ்க்கை இருக்கிறதுனால கன்சீவாக இருக்கிறவங்க குழந்தை பிறகிறவங்களாம் இந்த மாதம் குழந்தை பிறந்துக்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பும் இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணம் பண்ணுறவங்க பண்ணலாம். பார்ட்னர்ஷிப்போட தொழில் பண்ணணுங்கிறவங்க பண்ணலாம். லேட்ரி லாஸு போன்ற விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் கூடுதல் கவனம், மிகுந்த கவனமாக இருக்கணும். விளையாட்டாக கூட ஏதாவது சொன்னால் கூட அது மனக்கசப்பை ஏற்படுத்திவிடும். உறவு முறையை தவிர்த்து வெளி இடத்துலையும் உறவு முறைட்டையும் பெண்கள்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப எச்சரிக்கையாக நிதானித்து வார்த்தையை கூடுமான முடிக்க பேசாமல் இருப்பது மிகப்பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் தடுக்கும். தொழில்துறையில் பாதிப்பு ஒன்றும் இல்லை என்பதே கும்பராசிக்கு இந்த வைகாசி மாதம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட். அது ஒரு பொருளாதாரத்தில் செலவே ஜாஸ்தியாக இருக்கும், வரவு இருக்காது. உங்கள் குலதெய்வ வழிபாடுத்தையும் காமாட்சி அம்மனுடைய வழிபாடையும் கூட்டுங்க. கூடுதலாக அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலையை மாற்றி தொழிலில் ஆரோக்கியத்தையும் மேம்பாடையும் உண்டு பண்ணும், பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கும். ஆக ஆண்கள் பெண்கள் விவசாயிகளுக்கு மந்த நிலையாகவே இருந்தாலும் பதினேழாம் தேதிக்கு மேலே ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியினால் மிகப்பெரிய ஆபத்து ஒன்றும் இல்லை. ஏற்கனவே உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், எதுக்குமே கையில் கிட்டலைன்னு சொல்கிறவங்களுக்கு வைகாசி மூணும் வைகாசி பதினேழுக்கு மேலே மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்குன்னா, தன் வண்டியை ஓட்டிகிட்டு போனால் ஒன்றும் செய்யாது. ஓசியில் வண்டி வாங்கிட்டு போனாலோ பிறருடைய வண்டியை யூஸ் பண்ணிட்டு போனாலோ சனி பகவான் தன்னுடைய வேலையை காமிச்சிருவார். அதே போல் சிக்னலில் போகிறது, போலீஸ்காரங்கிட்ட போகிறது, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடியதுக்கு பெனால்ட்டி கட்டாமல் இருக்கிறது, இதெல்லாம் யோசனை பண்ணுறது செலவோட செலவாக அதெல்லாம் கட்டிட்டிங்கன்னா மிகப்பெரிய விரயத்தை தடுத்துருவார். இதுக்கு சனி பயிற்சி மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய குரு பயிற்சியும் கணக்கில் எடுத்து இனி வரக்கூடிய கிரக பயிற்சி வக்ர நிவர்த்தியும் கணக்கில் எடுத்து இந்த பலன் உங்களுக்கு பிரசன்ன முறைப்படி வருது. அது ஆக ஓசி வாகனம் ஓசி இதுகளை தவிருங்க. கடந்து எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க ஒரு சிறு இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். எலக்ட்ரானிக் பொருளை இரவு பொழுது பயணத்துக்கு கொண்டு போகிறவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொருள் களவு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அது குறிப்பாக எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் தான் அதிகமாக காணாம போகும். கும்பராசியில் மெயினாக அயல் நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாட்டில் வேலை பார்க்குற ஐடி துறையில் இருக்கிறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் லேப்டாப்பு, ஐபேடு, செல்ஃபோனு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் யூஸ் பண்ணுறவங்க ஈவினிங் டயத்தில் ரொம்ப அதி கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா பொருட்கள் தொலைந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது கடந்தது. இப்பேற்பட்ட இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் சனி பகவானை முறையாக வணங்குறதும், கால பைரவர் வழிபாடை கூட்டிக் கொள்வதும், காலை ப பைரவருடைய வாகனமான நமளி, ஏன் சாமி திட்டுறாது, நமளின்னா நாயின்னு அர்த்தம். அந்த நாய்க்கு நீங்கள் அதுலேயும் தெரு ஓரத்தில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு வைப்பதும் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை நீக்கும். கும்பமும் சொந்த வீடாக இருந்தாலும் தன் சொந்த வீட்டிலே எச்சி துப்புவோமா அப்படின்னு வேதம் பேசாமல் சனினா தன்னுடைய காட்டத்தை காமிச்சே ஆகும். அது ராசிக்கு தகுந்தாற்போல் தன் சொந்த வீடாக இருந்தால் கூட தன்னுடைய காட்டத்தை காமிக்கும் என்பதால் வாகனத்தில் கவனமாக செல்லுங்கள். பிறருடைய வாகனத்தை யூஸ் பண்ணாருங்க. தொழில் துறையில் தேவையில்லாத பேச்சை மேனேஜரை பற்றியோ பிறரை பற்றியோ சொல்லாதீங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி போய் அது ஒன்று வேறு ஏதாவது தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் குறைச்சிக்கிறது அல்லது இதெல்லாம் நான் பேசாமல் இருப்பது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். கால பைரவரை அடிக்கடி வணங்குறது, முடியாதவங்க இந்த நாய்க்கு உணவு வைத்து கூட, குறிப்பாக ராகு கால நேரத்தில் உணவு வைப்பது மேலும் சுப பலனை கொடுக்கும். பரிகாரமே வாழ்க்கை அல்ல, ஆனால் பரிகாரம் பலவிதமான பலன்களை கொடுக்கும் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணரணும். அதுவும் இந்த வைகாசி மாதம் பொருந்தும். இந்த வைகாசி மாதம் செய்யக்கூடிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பின்வரக்கூடிய சனி வக்கர பயிற்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். ஆனி மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து ஐப்பசி மாதம் முடிக்க சனி வக்கர பயிற்சி அந்த ஒரு காலத்துலேயும் ஒரு சுப பலனை கொடுக்கும் என்பதற்கு இப்போ வைகாசி மாதமே அடிகோலாக இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வைகாசி மாத பலன்களில். ஆக மேலும் நான் மேலே சொன்னக்கூடிய ப இது நடைமுறைப்படுத்துங்க. வைகாசி மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும்.
இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வில் சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும் கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.